சென்னை மாநகர் தன் மகனை பற்றி கேட்க வந்தது யார்? வா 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 வா. நீ மகனை பத்தியா?
நாங்க ரெண்டு பேரும்.
நீங்க ரெண்டு பேரும். நீ மகனை பத்தியா? கல்யாணத்தை பத்தி கேட்டு வந்தது யார்? மகனுடைய கல்யாணத்தை பத்தி நீ கேட்டு வந்திருக்கியா? அட்ரா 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 அட்ரா. அப்படியே சொல்லிடுவோம். முன்னாள் அரசுக்கு அரசியலுக்கு சொந்தக்காரங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடான்னு சொல்லிடுது. நீங்க முன்னாள் அரசியலில் சொந்தக்காரங்களா இருந்தீங்களா? நீங்க வரலாம். இருங்க, அழைக்கிறேன் அழைக்கிறேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டு எல்லையினுடைய அருள் பார்வையில என் தங்கை வராகியினுடைய பார்வை உண்டு. புரியுதா? ஆனா இப்ப எங்களுக்கு ரெண்டுல ஒரு தீர்ப்பு தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு வாக்கை நீங்க கேட்கணும்னு முடிவு எடுத்து வந்திருக்கீங்க. பெற்றால்தான் பிள்ளையான படம் பார்த்திருக்கீங்களா? புரட்சி தலைவர் நடித்த படம். ஒரு பிள்ளை மேல வைக்கிற பாசம் பெத்தவங்களை விட அதிகமாகவே நம்ம வச்சிடலாம். உண்மையா இல்லையா? அந்த மாதிரி வச்ச பாசத்துலதான் இந்த பிள்ளை. ஒண்ணு, இந்த பிள்ளையினுடைய ஜனனத்தை பார்த்தேன். ஜனன லக்கணம் அதுவல்ல. ஜாதகத்துல ஜனன லக்கணம் அதுவல்ல. இந்த ஜாதகத்தில் இந்த பையன் எத்தனை மணிக்கு பிறந்தான் என்பது சரியாக குறிப்பிடப்படவில்லை. எங்கே பிறந்தான், எப்படி பிறந்தான் என்ற ஒரு விளக்கமும் தெளிவுற தெரியவில்லை. ஏதோ கடவுளை நினைத்தும் ஒரு குழந்தை கிடைச்சதுங்கிற நிலையில இந்த பிள்ளையினுடைய சாம்ராட்டை இதுவரை வளர்த்தாச்சு. இதுதான் நிலை. அந்த பிள்ளையை மூன்று பேர்கள் குழப்பினார்கள். மூன்று பேர்களில் அவன் பழகி கொண்ட நட்பு, நம் பக்கத்தில் உள்ள உறவு, இன்னொன்று அவனா எடுத்துக்கிட்ட ஒரு முடிவில் மாந்திரிக செயல். இந்த மூன்றை அவனுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டு உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பாசத்தை தரித்து அவனை நீதிமன்றத்துக்கு துலக்கி உங்கள்ட்ட இருந்து ஒரு சொத்தை புடுங்கணுங்கிற ஒரு பிளான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? இந்த நிலைகள்ல தான் இப்ப அவனுடைய மனது மாற்றப்பட்டிருக்கு. அந்த மாற்றப்பட்ட மனது ஒரு பெண்ணால நடந்ததா? ஆம். அதுக்கு இன்னும் ஒரு பெரியவன் ஒருவன், சட்டம் தெரிந்த ஒருவன் காரணம். அதனால அவனுடைய மனதை திருத்தி உங்க பக்கத்துல சரணாகதி ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? அப்படியா? சரி. இப்பொழுது அவன் எப்படி இருந்து கொண்டு இருக்கிறான்ங்கிறதுக்கு விளக்க வேண்டும்னு உன்னுடைய உள்ளம் கேட்டுக்கிட்டு இருக்குப்பா. உண்மையா இல்லையா? அவனுடைய மனநிலைகளை பார்த்தேன். அவன் தனிப்பட்ட முறையிலே தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
புரியுதா? உங்க பகுதியை விட்டு முழுக்க முழுக்க தனித்து போகக்கூடிய நிலைமைக்கு அவன் முன்னு வந்துட்டான். அதுக்கு நண்பர்களும் அவன் கூட இருக்கிறவங்களும் காரணம். அதை நினைக்க விடாமல் ஆக்கி உங்களுக்கு நிச்சயமாக வேண்டும்னு சொன்னா கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். வேணுமா?
வேணும் வேணும், எங்களோட இணையணும் அவன்.
ஓகே, கூப்பிடு கருப்பசாமியை, இப்போ உடனே வர வைக்கிறேன்.
புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு.
கூப்பிடுப்பா. எல்லோரும் போருக்கு புறப்பட்டாங்க. எல்லாருடைய வாளும் கையில இருந்துச்சு. உடனே அருமையாக கேட்டார் ராவணேஸ்வரன், எல்லோரும் வாளும் கையில் வந்து விட்டது, ஒரு வாள் மட்டும் உரையில் உறங்கி கிடப்பதின் அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டார். அது யாரு? விபூஷணனுடைய வாள் மட்டும் உரையிலே இருந்துச்சு, கைக்கு வரல. அத மாதிரி வேணுமான்னு கேட்டவன் இந்த தாய் வேணும் அப்படின்னு சொன்னான். மகனே, நீ வேணும்னு சொல்லல, வேண்டாம்னு சொல்லல, மௌனமாக இருந்த. இந்த மௌனத்துக்குள்ள என்ன அர்த்தம்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். வந்தாலும் எங்களை விட்டு பிரியாமல் எங்களுடைய முழு மனதுக்கு கட்டுப்பட்டு நியாயத்தோடு மனசாட்சி தவறாமல் இருப்பாரா?
ஆ
இருப்பான், இருக்க வைக்கிறேன்.
ஓ சாமி,
இந்தா, நல்லா இருப்பான். உன்னுடைய நேர்மைக்கு அவன் தவறாக நடக்க மாட்டான், கட்டுப்பட வைக்கிறேன். போதுங்களா? சந்தோஷமா இருப்பாங்களே, ஆனந்தமா இருக்கும்.
அடுத்து கல்யாணம்.
இருந்து என்னை பார்த்துட்டு போங்க.
ஆ சரி சரி.
நம்ம காட்டுல ஆட்டை விட்டுட்டு இங்க வேலை பேசலாமா?
ஆ சரி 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 சார்,
இந்தாங்க செல்வாக்காருங்க, இருந்து என்னை பார்த்து போங்க, ஆனந்தம் அடையுங்க.
பார்த்து அந்த பையனுக்கு அதான் இது சரியான பிற்பாடு கொஞ்சம் பண்ணலாம்.
இன்னும் எத்தனையோ இருக்கு, இன்னும் 3 விதம் என்ன பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க அசத்துவோம் நம்ம.
சரி சரி சரி.
சரி, அப்புறம் கல்யாணம் சம்பந்தமா தன்னுடைய மகனை பத்தி கேட்க வந்தது சென்னையில இருந்து. யாரம்மா நீ? கால் எங்கே தேடுவேன் பெண்ணை, எங்கே தேடுவேன், நான் தேடிய பெண்ணை அடையாமல் காலமெல்லாம் நொந்து கொண்டு எங்கே தேடுவேன். நீ ஆடணும், இல்லைன்னா நான் பாடணும். ஒரு முடிவுக்கு வரணுமே மகாசக்தி. இல்லாட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு உன்னை கூப்பிடுறேன், கொஞ்ச நேரம் ஆடிட்டு போ. அப்ப அடங்கி உடங்கி ஒற்றுமையா இருப்பாப்பா. என்ன வேணும் உனக்கு? மகன் ஏற்கனவே ஒரு பெண்ணால பாதிக்கப்பட்டவன். அவனுடைய மனதை அங்கிருந்து மீட்டி கொண்டு வரேன். வைகாசியில கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணித்தாரேன். வா பக்கத்துல இந்த வெற்றி அடைஞ்சுக்கா, நாகாத்தம்மனை கும்பிட்டுக்கா, ஓடிப்போ. சென்னையில் மகாலட்சுமி என்னும் பெயருடையவர் யார்?
லட்சுமி பெயருடையவங்க யாரு? லட்சுமின்னு பேரு சொல்லிருக்கல, அப்படின்னு என்ன அது விஜயலட்சுமி? எந்த லட்சுமி ஆடுற? அதை பத்தி என்ன இருக்கு? யாரெல்லாம் வந்தீங்க? மூவரும் வந்தீர்களா? காகித ஓடம் கடலலை மீதும் கால் வந்துடலாம். karuppasamy, உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். 3 ஆண்டு காலமாக வருமானம் வரக்கூடிய வழியெல்லாம் அடைச்சு போச்சு. நிலையான தொழில் இல்லாத மனவேதனையும் இப்போதைக்கு கடனால் கஷ்டமும் உடல் உபாதையும் உண்டு. உண்டா? ஆமா. இந்த நிலைகள்ல ஒரு மகனுக்கு தொழிலை பற்றிய மனக்கவலை கஷ்டம் உள்ளத்தில் என்னம்மா? அதனால ஒரு லோனை பத்தி அடிக்கடி மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு.
பில்டிங் கட்டலாம்.
அதான் ஒரு லோன் போட்டு கட்டிடுவோமா?
யோகம் இருக்கு.
அவனுக்கு யோகம், அந்த வீடு கட்டுற யோகம்.
கண்டிப்பா இருக்கு, அதுல என்ன சந்தேகம்? இந்த மாசமே வாஸ்துல பிடிச்சிருவோம்.
5/9 வந்து சென்னையில் உங்களை பார்த்தேன், மேலே பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக கேட்குறேன். அதுக்கு நீங்கள் வந்து பணம் கட்டிட்டு போங்க, அந்த 25/10 அந்த யாகம் பண்ணுங்க அப்படின்னு. இது வந்து அந்த பொண்ணு 12/10 தூக்கு சேர்த்துருச்சு.
சூசைட் பண்ணிக்கிச்சு சாமி.
கால் வந்துட்டு வாங்க. இறப்பு ஒருவருடைய தூண்டுதல் காரணம். அந்த தூண்டுதல் சைக்காலஜியான ஒரு மன எஃபெக்ட். தான் பழகிக்கிட்டு இருந்த ஃப்ரெண்ட் கோயம்புத்தூர் மருத்துவ ஆராய்ச்சி டெஸ்ட் யார் பண்ணியிருக்கா? இப்போ என்ன டெஸ்ட் பண்ணியிருக்கிற? என்னடா நம்ம என்னைக்கு தெளிவா கூப்பிடாண்டமா? அமைதி வேண்டும், முதலில் அமைதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், மனதில் அமைதியும் வேண்டும். என்ன வேண்டும்?
மனதில் உறுதி வேண்டும்.
ரெண்டுக்கும் இடையில உள்ள வார்த்தைக்கு அர்த்தம் தெரிகிறதா? மனதில் அமைதி வேண்டும். நம்ம இழந்து போன செல்வங்கள் பல கோடியை தொட்டு விட்டது. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
கோடியை தொட்டு விட்டது. ஆனா இதுக்கு அடுத்து இந்த கோடி வருமானங்களை பெறுவோமோ பெறமாட்டோமோ என்ற ஒரு தளர்ச்சி உங்கள் உள்ளத்திலே இருக்கிறது. ஆகையினால் மனதில் உறுதி வேண்டும். வேணுமா வேண்டாமாடா?
கண்டிப்பா.
அடுத்து இந்த பிள்ளையினுடைய உடல் ஆராய்ச்சியை பார்த்த குடலை பத்தி தான் சாமி சொல்லுது. என்னத்தை பத்தி சொல்லுது?
உடல பொறுத்தவரைக்கும்.
குடல்ல என்ன குழப்பம்?
சாப்பிட்றது தங்குறதில்ல.
இந்த குடலை சரியாக்கி தந்துருந்தேன். இதை நினைச்சு நீங்க அமைதியா தூங்கல, அமைதி இல்லை உள்ளத்துல.
ஆமாம்.
இதை சரியாக்கி 4 பிள்ளைகளை போய் நல்லாக்கி தந்தா போதுங்களா?
ஆமாம்.
சந்தோஷமா இருக்க வைக்க. கால் வந்துட்டு வா. சிந்தும் தேந்துளி இதழ்களின் ஓரம் இந்த பிள்ளைய குணமாக்கி தந்துடுறேன். அடுத்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்லாப்பா. ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டிய செல்வத்தையும் தாரேன், என்னுடைய துணையவும் தாரேன். இருக்கக்கூடிய இந்த கடன்களை நீக்கி தெளிவாக வாழ வச்சு தாரேன்.
சரி.
வேற என்ன விளக்கம் வேண்டும்?
வீட்டில் தான் ரொம்ப கஷ்டம்தான். அது பண வரவு, தொழில் எல்லாமே இதாக
அதைத்தான் நான் வந்து சுருக்கமா சொல்லியிருக்கேன், நீ கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்க.
சரி.
தொழிலை நான் வளப்படுத்தி தரேன். என்ன தொழில் ஆரம்பிக்கலாம்னு முடிவெடுக்கிறியோ என் பேரை போட்டு ஆரம்பிச்சுக்கா. என்ன ஜெயிச்சு தந்துடுறேன். இப்ப இருக்கக்கூடிய கடன்களை தீர்க்கிறதுக்கு வழி வகுத்து தாரேன். ஒரு இடத்துல இருந்து அமௌண்ட் வர வேண்டி இருக்கும், அதை நான் வர வச்சு தந்துடுறேன். இந்த பிள்ளையை இப்பவுமே குணமாக்கி தந்துடுறேன். போகும்போது என்ன தனியா இருந்து பார்த்து போங்க. பக்கத்துல
ஏதோ ஒரு பூமி ஜெயிச்சு கொடுத்தா போதும் இப்போதைக்கு.
ஒன்று ஓகே பண்ணிடுவோம். கண்டிப்பா ஜெயிச்சு தரேன். இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே அதில் வந்து ஒரு அட்வான்ஸை பிடிச்சிருவோம், ஒரு கேஸமும் அடிக்க வேணும். பக்கத்தில் வா, இருந்து பார்த்து போங்க, அவசரமா போயிடாத. என்ன ஏன் இந்த வார்த்தையை சொல்லுதோம்னு சொன்னா, சாமிகிட்ட நம்ம திருப்தியா இன்னும் கேட்கலையே, நம்ம இன்னும் நிறைய கேட்க வேண்டியிருக்கு, முழுமை அடையலையேங்கிற உணர்ச்சி உனக்கு உள்ளத்துல ஓடுது. உண்மையா இல்லையாடா? அதை பிறகு இருந்து தீர்த்துக்கலாம். போடா, நல்லா இரு மகளே, போயிட்டு வாங்க. இந்த பிள்ளைக்கு விபூதி சொல்லு. ஒடே குட்ட இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். புண்ணியம் பெறுங்கள் மக்களே. வாழ்க வாழ்க வாழ்க. karuppasamy பாண்டிச்சேரி. தொழிலில் நஷ்டம் மனவேதனை அடைந்தது யார்? தொழிலில் நஷ்டம் கடன் பட்டது யாருப்பா? என்ன தொழிலே? கால் ஒன்றுவா. ஊழி மீன் கிடைக்குமா? ஊழி மீன் கிலோ எவ்வளவு?
1000 ரூபாய், 500 ரூபாய்.
1000 ரூபாய். நீ வாங்குறது எவ்வளவு?
1000, 500 வாங்க.
ஓ அப்படி, சரி, வேற வழி இல்லை, அப்படிதான் விற்கணும். அப்படி இருந்து இன்னைய வர கடனும் மனவேதனையும் இருக்கு. உன் வீட்டுல ஆம்பளையால மனக்குழப்பமும் கஷ்டமும் நடக்கும், நடக்கா? அதனால இப்ப இருக்க இடம் சரியா தப்பான்னு தெரியல, யோகமே இல்லை, தொழிலை மாத்தவா இடத்த மாத்தவாங்கிற ஒரு சங்கடம் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? தொழிலை தான் நம்ம வளமாக்கணுமே தவிர இடத்த மாத்தி நடக்க போறது ஒண்ணும் இல்லை. நிறைய வியாபாரத்தை பெருக்கி கஷ்டத்துக்கு இருந்தா போதுமில்ல. ஒரு ஆள்கிட்ட கடனை வாங்கிட்டு பதில் சொல்லாம மாட்டிக்கிட்டு முழிக்கிய, அந்த கடனுக்கு நான் பணம் தந்துட்டா போதுமா? கால் வந்துட்டு வா. வா, ஏழைகளை காப்பாற்றுவோம், இரக்கம் கொள்வோம், பணக்காரரை தழுவிக்கொள்வோம், பண்போடு வாழ வைப்போம். இந்த மகளே செல்வாக்காயிரு. பாண்டிச்சேரி தன்னுடைய குடும்பத்தில் மன அமைதி குறைவும் வேதனையும் அடைந்தது யார்? வாடா.
அங்க இருக்காங்க, எழுத சொல்லுங்க ஐயா.
இன்னொரு தடவை இன்னும் மனசு அலப்பாயுது உனக்கு, இன்னும் செட் ஆகல நீ.
வா. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். பொண்டாட்டி எங்க இருக்கா?
தனித்தனியாக பிரிஞ்சுட்டாங்க ஐயா குடும்பம்.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், ஆயிரம் வந்தும் என்ன மனதில் அமைதி வேண்டும். இன்னொரு தரம் கால் வா. பழைய பறவை போல ஒன்று வானில் பறக்கின்றது. இந்த பாட்டு கேட்டிருக்கேடா? கேட்கலையா? அண்ணன் சிவாஜி கணேசன் சார் நடிச்ச படம். எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி. உன் மனைவியினுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். எனக்கு வாழ தெரியும், உன் கூட தான் இருக்கணுங்கிற தரவிதியெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாதுயா. என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், இஷ்டம்னா கூப்பிடு, இல்லைன்னா உன் இஷ்டப்படி நீ வாழ்ந்துக்க, என் இஷ்டப்படி நான் வாழ்ந்துக்கிறேன். இதுதான் அவருடைய வார்த்தை. புரியுதா? இப்ப எப்படியாவது அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்டா போதுமா? கால் வந்துட்டு வா. அப்ப எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமேடா. என்ன வேண்டும்? எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். வேணுமா வேண்டாமாடா? மனசார தாங்க முடியாதவனால எந்த துயரத்தையும் என்ன செய்ய முடியாது, ஃபேஸ் பண்ண முடியாது. என்ன பாட்டு கேட்டிருக்கீங்களா? சிறிய காயம் பெரிய துன்பம், உடலில் என்றால் மறந்து போதும், உள்ளம் பாவம் என்னடா செய்யும். என்னம்மா? அதனால உள்ளத்துக்கு காயம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அவளுடைய மனசும் அறிவும் இருக்கிறது. அந்த மனத்தை பக்குவப்படுத்தி கொண்டு வந்து சேர்த்தாலும் நீ ரொம்ப பொறுமையா இருக்கணுங்கிற விதி உனக்கு எழுதப்பட்டிருக்கு. அதனால நீ பொறுத்து இருந்து கொள்ளும். அவளை கொண்டு வந்து சேர்க்க 1.75 மாதம் கால அவகாசம் இருக்கு. கால் வந்துட்டு வா. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? ஆனா இப்ப அந்த வண்டியெல்லாம் ஓடுது. ஆமா, இரண்டு சக்கரத்தில் ஒன்று சிறியதென்றால் ஒண்ணு பெரியதா இருந்தா ஓடாது. எபிசெட் வண்டியை பார்த்துருக்கீங்களா? முன்வீல் சின்னதா இருக்கும், பின்வீல் பெருசா இருக்கும். அந்த காலத்துக்கு அது பொருந்தது, இந்த காலத்துக்கு இது பொருந்தது. உனக்கு பொருந்தது, ஏற்றுக்கா, அசத்திக்கா, கொண்டு வந்து சேர்க்கிறேன், நிம்மதியாரு, தனியை பார்த்துக்கா, நல்லா இரு. ஆமா, அப்படியா? கேட்டு பார்ப்போம். பாண்டிச்சேரி தன் பிள்ளையை பற்றி மன உபாதை அடைந்தது யார்? ரெண்டு பேரும் பாண்டிச்சேரிக்காரங்க, அப்படி சொல்ல வேண்டியதானே? கால் வந்துட்டு வா, நீ கால் வந்துட்டு வாடா.
ஒரு கால் உன் மகன் சரியில்லை என்றால் என்ன செய்யலாம்? ஏற்கனவே உனக்கு ஒரு கால் சரியில்லையே,
சார்.
என்ன செய்யுது?
கிட்னி ப்ராப்ளம் கண்புறம்
அவன் சரியில்லை என்றால் என்ன செய்யலாம்? பக்கத்துல வா. உனக்கு ஒரு பகுதியை பார்த்தேன், வலது பக்கத்துல இருந்து இடுப்புல இருந்து கீழே இறங்கக்கூடிய நரம்புகளும் கொஞ்சம் வலியும் வேதனை இருக்கு. எதிர்பாராம படங்கால ஒரு சில வீக்கங்கள் தோன்றி மறைகிறது. இது உயிருக்கு ஆபத்து விளைவிக்குமா? அப்படி இல்லை, இது மருத்துவத்தால் குணமாகும்னு உத்தரவு. கால் வந்துட்டு வா. இப்போ உன் மகனுக்கு நான் என்னப்பா செஞ்சு தரணும்?
ஆயில் கொடுக்கணும் சார். மரத்துலேருந்து கீழே விட்டாங்க. மரத்துலேருந்து.
அவனுடைய உடல்நிலையை மட்டும் பார்க்கலடா. 3 தலைமுறைகளுக்கு முன்னால உங்க ஒப்பனுடைய ஐயன் அவனே உடல் எலும்புகளால் பாதிக்கப்பட்டவன். திடீர் விபத்துகளை சந்தித்து பரிதாபமான மரணத்தை அடைந்த குடும்பத்தில் பிறந்தவன் நீ. அந்த வம்சவழியில் பல ஆத்ம சாபங்களில் பிறந்த பிறவிகளாக இருக்கிற காரணத்தினால் உன்னுடைய வம்சத்துல ஆண் வாரிசு அனைத்தும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியவும் இழந்து இருக்கும்.
ஆமாங்க
புரியுதா?
ஆமாங்க.
உன் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் ஒப்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, ஆம்பளை அத்தனை பேரும் எலும்பு, பல்லு, கண்ணு, மன நிம்மதி இந்த நாளால பாதிக்கப்பட்டிருப்பான். இந்த நாளுல நாலாவது தலைமுறை உன் மகன் karuppasamy. அவன் வாழுதானோ வாழலையோ, இல்லற இன்பத்தை பெறுகிறானோ பெறவில்லையோ, ஆனா என் பிள்ளை என் கண்ணுக்கு எதுக்க உயிரோட வாழணும், அந்த பாக்கியத்தை நீ தரணும்னு கேட்க வந்திருக்க. தாரேன், கால் வந்துட்டுவான். வெற்றி மாலை கூடுறான் என் பிள்ளைக்கு. கூப்பிடு கருப்பசாமியா.
புளியரை வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு ஐயப்ப சுவாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
நல்லாரு கொண்டாப்பா. உன் மகனை நினைச்சுக்கா, என்னையும் நினைச்சுக்கா. இந்தா, உறுதியோடு எந்திப்பான், உயிரோடு இருப்பான். கவலைப்படாத, தைரியமா இரு.
இருக்கிற இடத்துல இருக்கலாமா? பூர்வீகம்
இருக்கலாம், பூர்வீகம் வேண்டாம், செய்வனருக்கு. இந்தா, இதுவே வெற்றிக்கனி நற்கனி ஆகும். காசக்களை போட்டியா? முன்னாலேயும் போட்ட, இப்பவும் போட்ட.
காசு கீழே
இன்னொன்னு, கவனக்குறைவா வாழாதடா. எந்தி இந்த குபேராக வாழ்க, மனசார வாழ்த்துற இரு. உட்கார். என்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிறந்ததில் ஒருவனே வாதமாவான். ஒரு சாஸ்திரம் தடி இருக்கு. பிறந்த பிள்ளையில ஒரு பிள்ளை யாருக்கு மாறா குடும்பத்துல நடப்பான். அவனாலே வருகின்ற தொல்லை எல்லாம் பணத்தோடு போகும். அந்த பிள்ளையினுடைய காரணத்தால நிறைய பண நஷ்டம், வைத்தியம், ஊர் வம்பு, வழக்கு விசாரணை எல்லாம் வந்து சேர்ந்துருக்கும். கால் வந்துட்டுவாங்க. ஆதியுள்ள அவனுக்கு அறிவு வருமா? சூரிய நாளில் பாருடா சுப்பிரமணியான்னா. அப்போ ஆவணி மாதம் வரை உனக்கு டைம் சரியில்லை. சூரிய நாள்னா என்ன நாள்டா? சூரியன் உச்சம் பெறுகின்ற நாள் சித்திரை, சூரியன் ஆட்சி பெறுகிற நாள் ஆவணி. சரியா? ஆவணி மாதம் வரை கால அவகாசம் இருக்கு. இப்போ கொடுத்தவன் தருவானா? அவன் ஊரை விட்டு ஒளிஞ்சுக்கிட்டு அலைதானாம்ல. அதனால அந்த பணம் இன்னொரு 18 நாளில உனக்கு கிடைக்க வைக்கிறேன். உன் பிள்ளைய வளமாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
பிள்ளைக்கு முதல்ல கல்யாணம் பண்ணணும்.
அந்த கல்யாணம் அமைதியாக யாருக்கும் தெரியாம மறைமுகமா நடக்கும். இந்தா நல்லாரு. எவ்வளவு விவரமான வாக்கு பார்த்தியா? சந்தோஷமாரு, நீ மகிழ்ச்சி அடைவாய். தெரியாம தான் நடக்கணும், உனக்கு தெரியும்ல. போயிட்டு வா. இந்தா பணம், இந்தா மகனே வாங்கிக்க. சந்தோஷமாரு. எல்லாரும் ஒண்ணா வந்து நின்னுங்க. பெங்களூர் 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 பெங்களூர். உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. என்னல மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க காதலிச்சிருக்கியா? எங்க இருக்கா? இருக்கா. மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை, பிரித்து வைத்த இறைவனுக்கு சேர்த்து வைக்க முடியவில்லை, சேர்த்து வைக்க முடியவில்லை. ரெண்டு காலையும் பூச்சிட்டு போயிருவா. என்ன செய்ய? வரலாம். அவளா வருவாளா? இல்ல ஆளு வச்சுதான் நான் தூக்கிட்டு வந்துடட்டுமா? சாமி எனக்கு ஒரு முடிவு சொல்லு. கால் கெட்டிக்காரப்பே என்னம்மா இருந்தாலும் அக்கான்னு ஏத்துக்கிடுவோம். உன் தம்பியார் தான் நீ அதை செய்ய சொல்லுவல. வாடா.
சரிவா, என்னடா செய்யணும் உனக்கு? இடது கை ஊறுது, நல்லா இல்லை.
உண்மையிலேயே.
வா, பேர் சொல்லு.
என் பேர் சூர்யா, அவள் பேர் ஷாலினி.
இப்போ என்ன சொல்லுதா?
கல்யாணம் ஆயிருக்கு, நிம்மதி இல்லை.
இப்போ அவளை என்ன செய்யலாம்?
என்ன சொல்ல, அப்பா அம்மா விட்டு இங்கே வந்துட்டேன்,
யார் வந்துட்டா?
இவள் கூட வந்துட்டேன். இப்போ திருச்சியில் இருக்கிறேன். வேலை செட் ஆகலை, வாழ்க்கையில் நிம்மதி
இப்ப அவளை என்ன செய்ய?
இல்லை, சரியில்லை, சொல்ல கேட்க மாட்டேங்குது.
கால் வந்துட்டு வா. இவனுக்கு 48 நாள் டைம் இருக்கு. முந்திட்டான் பைய, பார்ப்போம். வருக,
இங்கே எங்கே?
வரலாம்பா. அவன் உன் கூட வருவானான்னு பார்த்தேன், வரமாட்டான். ஆனா நீ தான் அவளுக்கு மனைவி, அவள் தான் உனக்கு கணவன். இதுவரை உள்ள நடப்பு அப்படித்தான். அதனால நமக்கு கட்டுப்பட வைக்கணும். நாங்க அவ வீட்டு பக்கம் இருக்க வேண்டாம், எங்க வீட்டு பக்கம் இருக்க வேண்டாம், தன்னிச்சையா வாழணும். அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். புரியுதா? இந்தா மார்ச் மாதம் 20ஆம் தேதி உனக்கு தொழில் அமையும். அதற்கு பின் அவள் உனக்கு கட்டுப்பட்டு வருவாள். பெற்றோர்கள் அவளை விட்டு பிரிவாங்க. போ. அதே பெங்களூர் எல்லை, என் மகனுக்கு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைங்க கருப்பசாமி ஐயா அப்படின்னு காலில் சொல்லலாம். அன்பே அமுதே அருங்கனியே ஆனந்த வாழ்வே காண்போம் இனி மேலே. நல்லா இருக்கா அந்த பாட்டு? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, நீலமயில் வாகனனுக்கு, நெஞ்சார குமரனுக்கு, செந்தூர் பதியனுக்கு, சேவற்கொடி அழகனுக்கு, இருதார வேலனுக்கு. எனக்கு எத்தனை கல்யாணம்? ஒண்ணு முடிஞ்சு போச்சு. அடுத்து முடிச்சா அடுத்து முடிக்க போறோம்லப்பா. அப்படி முடிக்கும் போது எத்தனை
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.